ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து காவேரியை கார் ஓட்ட சொல்லி சொல்கிறாரு. காவேரி வந்து இல்லைங்க எனக்கு பயமாக இருக்குது, தாத்தாவை காரில் கூப்பிட்டு போனதுலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் பக்கத்தில் இருக்கேன்ல வா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட சொல்கிறாங்க. குமரன் வீட்டுக்கு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராரு. இந்த மாதிரி நான் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னைக்கு டிவியில் வரும்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபேஷன் டிசைனர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து கார் ஓட்டிட்டு வரும்போது ஒரு பைக்காரன் மேலே மோதல் வந்திருப்பாங்க. அந்த பைக்காரன் வந்து நல்லா திட்டுறாரு காவேரியை. விஜய்க்கு வந்து அந்த பைக்காரன் மேலே கோவம் வருது. அவர் சண்டைக்கு போகிறாரு. என்னங்க நம்ம மேலே தான் தப்பு, நீங்கள் எதுக்கு அவர்கிட்ட சண்டைக்கு போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை திட்டுறா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா, அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. காவேரி வந்து விஜய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதெல்லாம் நினச்சி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. விஜய் வந்து கேளம்பாக்கம் கான்ட்ராக்ட் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. காவேரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை வந்து நீ தான் மேனேஜ் பண்ண போற நவம்பர் 13th இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து டல் ஆயிடுறாங்க. விஜய் ஏன் என்னாச்சு டல் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நவம்பர் 13 தான் நம்ம மேரேஜ் பண்ண டேன்னு சொல்றாங்க. விஜயும் டல் ஆயிடுறாரு. Thank you.